World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை பற்றி பேச திரு லால்குடியிலிருந்து செந்தில் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்க இப்போ சிறப்பாக சிம்ம ராசியை பற்றி பேச இருக்காங்க. வாங்க செந்தில் சார்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு சரணம், குருவே துணை. இன்று குரு பயிற்சி பார்ப்பதற்கு முன்னால் இந்த வாய்ப்பை கொடுத்த குரு ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ராஜநிலை ஜோதிட ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடியனுக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல இந்த குரு பயிற்சி அப்படிங்கும்போது குரு வந்து மேச ராசியிலிருந்து இப்ப ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சி ஆகுறாங்க. ஸோ அந்த குருவோட தன்மை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லா கிரகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காமனான பார்வை வந்து ஏழாம் பார்வை. குருவுக்கு வந்து விசேஷமாக 5, 9ங்கிறது அடிஷ்னலா 2 பார்வைகள் வந்து இருக்கும். ஸோ அந்த அடிஷ்னலா அந்த 2 பார்வைக்கு என்ன அமைப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குருவோட 5ஆம் பார்வை அப்படின்னு எடுத்தோம்னா திட்டம் அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த இது, அதோட பார்வைக்கு உள்ள வலிமை. 9ஆம் பார்வைங்கிறது அந்த திட்டம் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த திட்டத்தை வந்து எப்படி செயல்படுத்துறது, எப்படி வெற்றி அடைய வைக்கிறது அப்படிங்கிறது சொல்லக்கூடிய இடம் தான் அந்த 9ஆம் பார்வைக்கு உண்ட விசேஷமானது. அப்ப இந்த 7ஆம் பார்வை அப்படின்னு எடுத்தோம்னா 7ஆம் பார்வை தான் பிரச்சனைக்கு உண்டான இடம்னு சொல்றது. காமனா எல்லா கிரகத்துக்கும் 7ஆம் பார்வை இருந்தாலும் குருவோட 7ஆம் பார்வை தான் வந்து பிரச்சனைக்கு உண்டானது. அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்துட்டீங்கன்னா புராண கதையில வந்து பார்த்தோம்னா வாலிக்கும் ராவணனுக்கும் நடந்த செய்தியை நம்ம வந்து பார்த்தோம்னாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாலிக்கோட இதை பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல குரு வரும்போது தான் அவர் வந்து பட்டம் இழந்தார். அப்ப என்ன அர்த்தம்னா 8ஆம் இடத்துல குரு வரும்போது அது 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கும். அப்பதான் ராமர் வந்து மறைந்து இருந்து வாலியை வந்து கொன்றாங்க. அப்ப யாருக்கெல்லாம் குரு 8ஆம் இடத்துல வருதோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமான எதிரி உருவாவாங்க. அப்ப கடந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துல குரு இருந்துச்சு. அப்ப அவங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமான எதிரிகள் உருவாயிருக்கணும் கண்டிப்பாக, அல்லது கூட நெருங்கிய நண்பர்கள் கூட எதிரியாக கூட மாறியதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இன்னொரு எக்ஸாம்பிள் ராவணன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராவணனுக்கு வந்து 12ஆம் இடத்துல குரு வரும்போது அதோட 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கும். 6ஆம் இடம்ங்கிறது வந்து எதிரியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ அப்ப வந்து என்ன ஆச்சுன்னா அந்த 6ஆம் பார்வையில விழும்போது தன்னோட படையே வந்து விழந்தான், படையை வந்து இழந்துட்டாரு. அப்ப என்ன அர்த்தம்னா குருவோட 7ஆம் பார்வைக்கு இது கொஞ்சம் சிக்கலான பார்வைங்கிறது நமக்கு இதுல இருந்து தெரிய வருது. ஸோ அந்த ராவணனுக்கு வந்து 6ஆம் இடத்தை பார்த்தனாலதான் எதிரி வந்து வெற்றி அடைஞ்சாங்க, ராவணன் வந்து இழந்தாங்க. இப்ப கடந்த ஆண்டுல வந்து பார்த்தோம்னா சிம்ம ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பாயிண்ட்ஸ் நம்ம எடுத்துப்போம். ஏன்னா கடந்த பொதுவாக ஜாதகம் பார்க்கும்போது என்னன்னா தன்னோட லைஃப்ல வந்து கடந்த காலத்துல நடந்த விஷயங்களை சில பேர் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. அது ஜோசியர் கரெக்டா சொல்றாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க எல்லாத்துக்கும் ஆர்வமா இருக்கும். அப்போ வந்து பார்த்தோம்னா 2023 வந்து குரு பெயர்ச்சி ஆனது வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வந்து 9ஆம் இடத்துல இருந்துச்சு. 9ஆம் இடத்துல வந்து எந்தெந்த இடத்த பார்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வையாக சிம்ம ராசியை பார்க்கும், 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை வந்து பார்க்கும் சிம்ம ராசிக்கு, 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை வந்து பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ வந்து சிம்மத்தை பார்த்துருக்கும், 3ஆம் இடம்ங்கிறது துலாம் வீட்டை பார்க்கும், அடுத்து 5ஆம் இடம்ங்கிறது வந்து தனுசு வீடை வந்து பார்த்துருக்கும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். அப்போ வந்து 5ஆம் பார்வைங்கிறது நம்ம திட்டம் அதிர்ஷ்டம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான திட்டங்கள் வந்து போன வருஷம் வந்து போட்டிருப்பாங்க. திட்டங்கள் வந்து நிறைய திட்டங்கள் வந்து போட்டிருப்பாங்க. அது செயல்படுத்துறதுல வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடம் செயல்படுத்தணும். ஆனா 3ஆம் இடம்ங்கிறது கம்யூனிகேஷன். ஸோ அந்த கம்யூனிகேஷன்னால இருக்கும் இடத்தை பார்க்கணும். 3ஆம் இடம் தான் கம்யூனிகேஷன் நம்ம சொல்லுவோம். அப்போ வந்து தகவல் தொடர்பு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய நபருக்கு வந்து சொல்லும் போது சரியா காதுல வாங்கியிருக்க மாட்டாங்க. அந்த திட்டம் எல்லாம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் 100% வந்து நடந்திருக்கும் கடந்த ஆண்டு அவங்களுக்கு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த 7ஆம் பார்வை தான் வந்து வலிமையானது, அதாவது வந்து கொஞ்சம் சிரமமான இது. அப்ப அவங்களோட திட்டங்கள் வந்து செயல்படுத்த முடியாதனால அவங்களோட ஆசையோ மற்ற எந்த விதமான செயலும் வந்து நடந்திருக்க வாய்ப்பு கிடையாது. ஓகேங்களா? இது வந்து கடந்த ஆண்டு. அதே மாதிரி வந்து கடந்த ஆண்டுல வந்து அந்த சிம்ம ராசி படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தா ஸ்டூடெண்ட்டுக்கும் ஆசிரியருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு, ஜோதிட ரீதியா உள்ளவங்களுக்கு வந்து குருநாதருக்கும் சிஷியனுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் வரதுக்கான பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த சிம்ம ராசிக்கு வந்து கெட்ட பெயர்கள் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து அதிகமாக உண்டு. அதே மாதிரி சிம்ம ராசியில பிறந்தவங்க அவங்களோட குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையில வந்து ஒரு பிரச்சனை, ஒரு வேலையில வந்து ஒரு விமர்சனம் வரக்கூடிய அளவுக்கு வந்து போன ஆண்டு வந்து நடந்திருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் இடம்ங்கிறது வந்து சளி, தொண்டை, த்ரோட் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி சில இது வரதுக்கான அமைப்புகள் அதிகமாக உண்டு. ஸோ புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அதை வந்து பாத்தீங்கன்னா போட்டி போட்டு வாங்கணும் அல்லது ஒரு பிரச்சனையோட வாங்கக்கூடிய அமைப்பு வந்து இருந்திருக்கணும். அதே மாதிரி வந்து 3ஆம் இடம்ங்கிறது வந்து அரசியல் உள்ளவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த ஓட்டு கிடைக்க வாய்ப்பில்லை. ஸோ அரசியல் நிற்கிறவங்க சிம்ம ராசி சிம்ம லக்னமா இருந்தாங்கனால், ஏன்னா குரு பெயர்ச்சி மே மாசம் தான் வருது, இங்க தமிழ்நாட்டுல வந்து ஏப்ரல் 19 நடக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஓட்டு எதிர்பார்த்த ஓட்டு வந்து வரதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் இல்லை அரசியல் உள்ளவங்களுக்கு மட்டும். அதே மாதிரி வந்து வேலை செய்யற இடத்துல பெட்டிஷன் அதிகமாக பெட்டிஷன் அதிகமாக வந்துருக்கும். ஸோ கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செஞ்சாலும் சரி, பிரைவேட்ல வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, 3ஆம் இடம்ங்கிறது பெட்டிஷன் குறிக்கக்கூடியது. அவங்க பேர்ல வந்து அதிகப்படியான பெட்டிஷன் வந்து இந்த ஒரு வருஷத்தை வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் இல்லை. மாணவர்கள் வந்து போட்டித் தேர்வு எழுதக்கூடிய அமைப்பு, 3ஆம் இடம் போட்டித் தேர்வு. ஸோ அதுலயும் அவங்க எதிர்பார்த்த மார்க் இந்த ஒரு வருஷம் மட்டும் கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. இந்த குரு பெயர்ச்சி, அதாவது 2023 நடந்த குரு பெயர்ச்சியானது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நன்மை கிடையாது. ஓகேங்களா? ஆனா அவங்க போட்ட திட்டத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வந்து செயல்படுத்த முடியாம 3ஆம் இடம் முடங்கி போயிடுச்சு. அதனால அந்த அமைப்பு கிடையாது. இது கடந்த ஆண்டு நடந்தது. அதே மாதிரி மாமனாருக்கு வந்து சொத்துல வந்து வில்லங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்திருக்கும். சிம்ம ராசிக்கு போன ஆண்டுகள்ல வந்து முயற்சியிலெல்லாம் பிரச்சனை இருக்கும். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானங்கிறது. ஸோ அதுல பிரச்சனைகள் நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, இப்ப நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்ப்போம். இப்ப குரு பெயர்ச்சிங்கிறது 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு வந்து வந்துருச்சு. இப்ப மே மாசத்துல வந்து வரப்போகுது. ஸோ 1/5 வருது. சித்திரை மாசம் 18ஆம் தேதி ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகையில வந்து பாத்தீங்கன்னா 4 பாதமும் கிட்டத்தட்ட 43 நாட்கள் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துலதான் வந்து குரு பகவான் வந்து இருந்து சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்க போறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சிம்ம ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கும், சிம்ம ராசிக்கு வந்து 6ஆம் இடத்தை வந்து பார்க்க போறாங்க. ஸோ குரு பகவானோட 5ஆம் பார்வையாக கன்னி வீட்டை 2ஆம் இடத்தையும், விருச்சிக வீட்டை 7ஆம் பார்வையாகவும், 9ஆம் பார்வையாக மகர வீட்டையும் பார்க்க போகுது. ஸோ இப்போ இதுல வந்து 2ஆம் இடமும் 6ஆம் இடமும் நன்மை. இந்த 7ஆம் பார்வைக்கு மட்டும் சில சிக்கல்கள் இருக்கு, அது கடைசியாக சொல்றேன். ஓகேங்களா? அப்போ குரு பகவான் வந்து கார்த்திகை நட்சத்திரம் அடுத்து அடுத்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு வருவாங்க. ரோகிணி மிருகசீரிடம் கிட்டத்தட்ட 69 நாட்கள் அதுலதான் பயணம் செய்வாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா 15/10 புரட்டாசி 29ல குரு பகவான் வக்ரம் ஆகுறாங்க. ஸோ அது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 120 நாள் வந்து வக்ர கதியில தான் இருப்பாங்க. புரட்டாசி 29 ஆரம்பிச்சது தை மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் வக்ரத்துல தான் இருப்பாங்க. அப்ப சிம்ம ராசியில பிறந்து திருமணம் ஆகாத நபர்கள், சிம்ம ராசியில பிறந்து குரு பகவான் வக்ரத்துல யார் யாருக்கெல்லாம் இருக்கோ ஜாதகத்துல அவங்களுக்கு இந்த வக்ர காலத்துல கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி கொடுக்கும். எப்பன்னா புரட்டாசி 29ல ஆரம்பிச்சு தை மாசம் 29க்குள்ளார யாரெல்லாம் ஜாதகத்துல குரு பகவான் வக்ரம் வான் போட்டிருப்பாங்க அது உள்ள நபர்களுக்கு இந்த 120 நாள்ல கண்டிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து முன்னேற்றம் நடக்கும். ஸோ தை 29க்கு அப்புறம் திருப்பி வக்ர நிவர்த்தி ஆகி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தை 30ல இருந்து 67 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா ரோகிணியில திருப்பியும் பயணம் செய்வாங்க. ஸோ மே 11ஆம் தேதி 2025 மே மாசம் 11ஆம் தேதி தான் அடுத்த குரு பெயர்ச்சிங்கிறது வரப்போகுது. ஸோ இந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம வந்து தெளிவா பார்ப்போம். பொதுவாக குரு 10ல வந்துட்டாங்க. ஸோ 10ஆம் இடத்துல இருந்து 5ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்க போறாங்க. அப்ப 2ஆம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தை சொல்லக்கூடிய அமைப்பு. ஸோ அப்போ வந்து குடும்பம் இல்லாத நபர்களுக்கு, அதாவது திருமணம் ஆகக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி கொடுக்க வாய்ப்புகள் 100% உண்டு. ஸோ அது எப்போ அந்த அப்படிங்கிறது அந்த காலகட்டங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 100 நாளுக்குள்ளார, இப்போ ஆரம்பிச்சு சித்திரை 18ல ஆரம்பிச்சிச்சுன்னா புரட்டாசி 28க்குள்ளார குரு வக்ரம் ஆகிறதுக்குள்ளார ஒரு சில பேருக்கு வந்து கண்டிப்பாக நிச்சயமாகறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து எதிர்பார்த்த லாபங்கள், வருமானம் நல்லா இருக்கும். சிம்ம ராசிக்கு இது வரைக்கும் வருமானம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா குடும்பம் அமையறதுக்கான அமைப்பு உண்டு. ஸோ மாமியாருக்கு வந்து சின்ன சின்ன உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ குரு வந்து 6ஆம் இடத்தை வந்து பார்ப்பாரு 9ஆம் பார்வையாக. 6ஆம் இடம்ங்கிறது நோய், கடன், எதிரி குறிக்கக்கூடியது. ஸோ இப்போ சிம்ம ராசிக்கு இது வரைக்கும் கடன் இருந்தாலும் நோய் இருந்தாலும் எதிரிகள் இருந்தாலும் எல்லாரும் விலகிடுவாங்க, நோய் குணமாயிரும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல டாக்டர் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். எதிரிகள் இருந்தாலும் எதிரி விலகக்கூடிய அமைப்பு உண்டு. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு எது இருந்தாலும் அதுல வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம்னா இது 7ஆம் பார்வையாக வந்து 4ஆம் இடத்தை பார்க்குது. ஸோ நம்ம எப்போதுமே பாசிட்டிவ் பொறுத்த வரைக்கும் யாரும் கவலைப்பட மாட்டாங்க. நெகட்டிவா என்ன நடக்க போகுது அதுதான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. ஏன்னா ஜோதிடம்ங்கிறது வந்து வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு எதிர்காலத்துல தீமையை நம்ம வந்து கரெக்டாக சுட்டி காட்டி அது வராம தடுக்கிறது தான் ஒரு ஜோதிடரோட கடமையாகும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து குரு வந்து 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை விருச்சிகத்தை பார்க்க போகுது. அப்ப 4ஆம் இடம்ங்கிறது கொஞ்சம் பிரச்சனைக்கான உண்ட இடம்ங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ 7ஆம் பார்வையினால என்னென்ன நடக்க போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் 4ஆம் இடம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து கொஞ்சம் சில பிரச்சனைகள் வரும். ஞாபகம் மறதி வர்றதுக்கான அமைப்பு அதிகமாக உண்டு. சிம்ம ராசியில இப்போ எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் வந்து ஞாபகம் மறதி அதிகமாக வரும். ஸோ ஞாபகம் மறதி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சில பரிகாரங்கள் செய்யறது ரொம்ப சிறப்பானது. 4ஆம் இடம்ங்கிறது வண்டி, வாகனம், வீடு சம்பந்தப்பட்டது. ஸோ புதுசா இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து வண்டி யாரும் வாங்க வேண்டாம். ஸோ அப்படி வண்டி வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் எல்லாரும் மேக்ஸிமம் செகண்ட் ஹேண்ட் தான் பார்க்க போவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானோட 10ஆம் பார்வையாக விருச்சகத்துல விழும். ராகு பகவானோட திரிகோணத்துல வந்து விருச்சகத்துல இருக்கு. ஸோ சிம்ம ராசிக்கு 4ஆம் இடத்தை 3 கிரகங்கள் வந்து பார்க்க போகுது. குரு பகவான் 7ஆம் பார்வையாகவும், சனி பகவான் 10ஆம் பார்வையாகவும், ராகு பகவான் 5ஆம் பார்வை திரிகோணத்துல இருக்கிறனால 4ஆம் இடம் வந்து பாதிப்பு அதிகமாக இருக்கும் சிம்ம ராசிக்கு. கொஞ்சம் கவனமாக வேணும். அப்ப 4ஆம் இடம்ங்கிறது வண்டி வாகனம் இந்த ஒரு வருஷத்துக்கு வாங்காம இருக்கிறது ரொம்ப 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 சால சிறந்தது. அதே மாதிரி புதிய வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் தள்ளி போடலாம் ஒரு வருஷத்துக்கு. இல்லை சார் வாங்கி தான் ஆகணும் கட்டாயம்னா கிட்டத்தட்ட வந்து 60 ஆண்டுகளுக்கு வந்து வில்லங்க சான்று ஈசி போட்டு பார்க்கணும். ஏன்னா 7ஆம் பார்வை வந்து கண்ணுக்கு வந்து கண்ணை கட்டிடும். இடம் நல்லா இருக்கு, சூப்பரா எல்லாம் ஷோகேஸ் பண்ணி எல்லாம் நீட்டா வச்சிருப்பாங்க. நீங்க போய் விழுந்துருவீங்க.
பத்திரம் ஆன ஒரு மாசத்துல வந்து அது வந்து புறம்போக்கு இடம்னு வரும், அல்லது கவர்மெண்ட் உள்ள இடம், கோயில் சம்பந்தமான இடம்ங்கிறது வந்து தெரிய வரும், அல்லது ஹைவேஸ் வரப்போது இடத்த வந்து ஆக்குபை பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இந்த ஒரு வருஷத்துக்கு சிம்ம ராசி நபர்கள் வந்து வண்டி வாகனம் முதலீடு புதுசா எதுலையும் செய்ய வேண்டாம். வீடு சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்டதுன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து சந்திக்கக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி சிம்மராசி வந்து புதுசா போர் போடணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் முதல் தடவை போடும்போது போர் போடும்போது தண்ணி வராது, ரெண்டாவது தடவை போர் போடும்போது தான் தண்ணி வரும். அப்ப அதனால ரெண்டு தடவை போர் போடணுமா அப்படிங்கிற மாதிரி வேண்டாம். குரு பகவானா தேங்காயை குறிக்கக்கூடியது. அப்போ வந்து நீங்க போர் போடும்போது போர் இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிட்டு ரெண்டாவது ஒரு இடத்துல வந்து ஃபைனலா எங்க போடணுமோ அந்த மார்க் பண்ணிடணும். சும்மா அந்த இடத்துல வந்து ஒரு ட்ரில்லிங் வச்சு கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துல அன்னைக்கே போட்டோம்னா கண்டிப்பா தண்ணி நீங்க எதிர்பார்த்த அடியில கிடைக்கும். இல்லை அதுவும் சிரமம் அப்படின்னா தேங்காய் இருக்கு, இந்த போர் மிஷின்ல அந்த தேங்காய் ரெண்டு தேங்காய் எடுத்து உடச்சிட்டாலும் போர் உங்களுக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கான அமைப்பு உண்டு. நீங்க எதிர்பார்த்த இடத்துல வந்து தண்ணி கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுற விஷயம், அதே மாதிரி வந்து குரு வந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வந்து வரும். வயிறு கொஞ்சம் பெருசா ஆறதுக்கான அமைப்பு உண்டு, கொஞ்சம் தொந்தி போறதுக்கான அமைப்பு உண்டு. சிம்ம ராசிக்கு இப்ப அதிகமாக வரும். உடம்பு கொஞ்சம் பெருக்கிறதுக்கான சூழ்நிலை வரும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உடம்பு பெருக்குங்கிறது கொஞ்சம் வரதுக்கான அமைப்பு உண்டு. வேலை அதிகமா இருக்கும். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது வேலையை குறிக்கக்கூடியது. ஸோ அதிகப்படியான சிம்ம ராசிகள் இது வரைக்கும் வேலை இல்லாத நபர்களுக்கு வந்து புதிய வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். வேலையில ரொம்ப நேரம் பிஸியா இருப்பாங்க. இது வரைக்கும் ஃப்ரீயா இருந்த நபர்கள் சிம்மராசி எல்லாமே இப்ப ரொம்ப வேலையில வந்து பிஸி ஆயிடுவாங்க. ஸோ சரியானபடி சாப்பாடு கூட அமைப்பு இருக்காது, சாப்பிட கூட நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து வேலையில வந்து முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. வேலை நல்லா கிடைக்கும், வருமானம் நல்லா வரும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால. ஸோ அதனால வந்து ரெண்டாம் இடமும் பலம் பெறுது, ஆறாம் இடமும் பலம் பெறுது. ஸோ நாலாம் இடம் வந்து ஏழாம் பார்வை வரனால இந்த காலகட்டத்துல மட்டும் அந்த வண்டி வாகனம் வீடு சம்பந்தப்பட்டது மட்டும் வாங்காம இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ திருமணம் ஆகாத சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக சிம்மராசிக்கு வந்து திருமணம் நடக்கும். ஓகேங்களா? இப்ப பரிகாரம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே பொதுவா வந்து பார்த்தோம்னாவே கோயில் பரிகாரம் எல்லாருமே ரெஃபர் பண்ணுவாங்க. ஆனா முதல்ல வந்து என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடமே சிம்ம ராசியா தான் வருது. ஸோ அந்த சிம்ம ராசியை வந்து எல்லாருமே நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அப்புறமேல் தான் நவகிரக வழிபாடு. உங்களுக்கு வந்து ஜாதக ரீதியா வந்து சூரிய பகவான் நீசமா இருக்கு, இல்ல ஏதாவது ஒரு கிரகம் வந்து சரியில்லைன்னா அந்த தனிப்பட்ட கோயிலுக்கு வந்து அனுப்புவாங்க. சூரியனார் கோயிலோ திங்களோ இந்த மாதிரி தனிப்பட்ட இதுக்கு அனுப்புவாங்க. ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி உங்களோட குலதெய்வத்தை நீங்க ஸ்ட்ராங் பண்ணிட்டாவே அது எல்லாமே உங்களுக்கு வந்து சரி செஞ்சு கொடுக்கும். எப்படி வந்து தாய் தந்தை ரொம்ப இம்பார்ட்டனோ அதே மாதிரிதான் உங்க குலதெய்வமும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா தாய் தந்தைக்கு மீறின பிறகுதான் உங்களுக்கு வந்து குலதெய்வமே. ஸோ உங்களுக்கு ஒரு தீமை வந்தாலும் முதல்ல வந்து தாய் தந்தை தான் வந்து ஒரு குழந்தை வந்து உடம்பு இல்லைன்னா கூட டக்குன்னு அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பையன் குணமாகணும், அது போல நான் என்ன வேணாலும் செய்யறேன்னு சொல்லி அம்மா வந்து செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ அது மாதிரிதான் குலதெய்வம். நீங்க குலதெய்வத்தை இறுக்கி பிடிச்சிக்கிட்டோம்னா நவகிரகத்தினால வரக்கூடிய எந்த தோஷமும் வராது. ஏன்னா உங்களுக்கு தாயா இருக்கக்கூடியதே உங்களோட குலதெய்வம் தான். அது போய் முன்னாடி நிற்கும். எந்த நவகிரகம் வந்தாலும் இது என்னோட குழந்தை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லக்கூடிய அமைப்பு உண்டது உங்களோட குலதெய்வத்துக்கு மட்டுமே. சரி, அந்த குலதெய்வத்துக்கு எப்போ போறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நார்மலா வந்து அமாவாசை அன்னைக்கு கம்பல்சரி போகணும், பௌர்ணமிக்கு அன்னைக்கு கம்பல்சரி போகணும். ஸோ அமாவாசை அன்னைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம். அப்ப என்ன அர்த்தம்னா கர்ம காரியங்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம். அப்ப நம்ம இந்த பிறவியில முற்பிறவியில செஞ்சுட்டு வந்த கர்ம காரியங்கள் எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு மட்டும்தான் உண்டு. ஸோ அமாவாசை காலத்துல வந்து காலையில போயிட்டு வந்து உங்களோட தெய்வத்தை வந்து நீங்க வழிபாட்டு வரணும். சும்மா போயிட்டு உடனே தேங்காய் பழம் உடச்சிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரக்கூடாது. எப்போதுமே வந்து கோயில் பரிகாரம் சக்சஸ் ஆகணும்னா மினிமம் ஒரு 5 ஹவர்ஸ் அங்க நீங்க அந்த தங்கியிருக்கணும். அந்த காலத்துல வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பஸ் போக்குவரத்துலாம் கிடையாது. ஸோ இப்போ ஜோசியர் அந்த காலத்துல குறிச்சு கொடுப்பாங்க. கரெக்டா அந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாட்டு வண்டியில போவாங்க, இல்லைன்னா பஸ் டைமுக்கு 1 ஹவருக்கு ஒரு தடவை வரும். காலையில ஒரு பஸ், சாயங்காலம் ஒரு பஸ் தான் கிராமத்துல இருக்கும் அப்படின்பாங்க. அந்த சூரியனார் கோயில் இருக்குங்க, அந்த கும்பகோணத்துல சரௌண்டிங்ல எல்லா நவகிரகங்களும் பார்த்தீங்கன்னா கிராமத்துக்குள்ளார தான் இருக்கும். பஸ் வசதியே கிடையாது. ஓகேங்களா? அப்போ அங்க போயிட்டு கோயிலுக்கு காலைல போனாங்கன்னா சாயங்காலம் பஸ்ஸுக்கு தான் வரும். அப்போ சாயங்காலம் வரைக்கும் இருப்பாங்க. சில பேர் சாயங்காலம் போனாங்கன்னா அடுத்த நாள் காலைல தான் வந்து பஸ் வரும். அப்போ அந்த கோயில் வளாகத்திலே வந்து தூங்கக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. அப்போ என்ன ஆகும்னா அங்க உள்ள எனர்ஜி எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. போயிட்டு வந்த பிறகு எனக்கு நல்ல மாற்றங்கள் கிடைச்சிச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த காலத்துல. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி நடக்காது. என்ன காரணம்னா நமக்கு எல்லா வசதியுமே இருக்கு. கார்ல போயிட்டு வந்துடுறோம், கோயில் போனோம்னா 100 ரூபா, இந்த ஃப்ரீ தரிசனம் கூட போறோம். இடத்துல 100 ரூபா டிக்கெட் எடுக்கிறோம், சாமிக்கு முன்னாடி நிக்கிறோம், தேங்காய் பழம் உடைக்கிறோம், ஒரு 2 சைன் கூட இல்லை, நம்ம பாட்டு வெளில வந்துகிட்டே இருப்போம். அப்புறம் எங்க நமக்கு அந்த பவர் கிடைக்க போகுது? ஓகேங்களா? செல்போன்ல எப்படி நம்ம சார்ஜ் வந்து 100% ஏத்துறதுக்கு ஒரு half an hour 1 hour time ஆகுதோ, அது மாதிரி நம்ம வந்து அந்த கிரகத்திலேருந்து அந்த டைம் வாங்கணும், அந்த எனர்ஜி வாங்கணும், அவ்வளவுதான். இதை பொறுத்த வரைக்கும் எனர்ஜி தான் நீங்க வந்து கன்வெர்ட்டா பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இப்போ செவ்வாய்க்கு வீக்னஸா இருக்குன்னா வைத்தீஸ்வரன் கோயில் போறீங்கன்னா அங்க உள்ள செவ்வாய்க்கான வைப்ரேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சூரியனார் கோயில் போறீங்கன்னா சூரியன் சம்பந்தப்பட்ட வைப்ரேஷன் கிடைக்கும். ஸோ அந்த நவகிரகங்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட டைம் நீங்க அங்க உட்கார்ந்து இருந்து வந்தாதான் அந்த பலன். இல்லைன்னா ஜோசியர் சொன்னார் நாங்க போனோம் வந்துட்டு எங்களுக்கு வந்து நடக்கல அப்படின்னு சொல்லி அடுத்த ஜோசியத்தை போவீங்க. அவங்க அதே மாதிரி வேற கோயில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி போயிட்டே தான் இருப்பீங்களோ ஒழிய உங்களுக்கு அந்த ரெமெடிங்கிறது சக்சஸ் ஆகவே ஆகாது. அது பாட்டு போயிட்டே இருக்கிற மாதிரி தான் வரும். அப்போ வந்து அது குறை சொல்லக்கூடிய அமைப்பு தான் வரும். அப்போ நம்ம அந்த கோயிலுக்கு போறோம்னா ஒரு 5 ஹவர்ஸ் மினிமம் உட்கார்ந்தாதான் அந்த எனர்ஜி நம்ம வாங்கிட்டு வர முடியும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் அது சாத்தியம்னா இல்லை. ஏன்னா எல்லாருமே நம்ம வந்து அவசர காலத்துல இருக்கிறோம். எல்லாமே வேலை நிமித்தமாக பிறந்த இடத்த விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுல இருக்கோம். அப்ப நம்ம போக முடியுமா? அப்ப அந்த போக முடியாது. அந்த கோயிலுக்கு நம்ம போக முடியாது. இப்போ நம்ம ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட நட்சத்திரம், குறிப்பிட்ட மாசத்துலதான் நம்ம வந்து அந்த கோயிலுக்கு போற மாதிரி நம்ம எழுதி கொடுப்போம். ஸோ அந்த காலகட்டத்துல அவங்களால போகவே முடியாது. அப்ப தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை வரும். அப்ப என்ன ஆகும்னா, சரி என்னடா இவர் இவ்வளவு பரிகாரம் சொல்றாரு, நம்ம வேற யாராச்சும் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி வாடிக்கையாளர்கள் வந்து நிறைய மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ அதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ராஜநிலையோட எண்கள் தான். இதுக்கு அதுக்கு எப்படி கம்பேர் பண்றோம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டீங்கன்னா, நம்ம வந்து நவகிரகங்கள் உள்ள எண்கள் தான். சூரியன்ல இருந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா கிரகத்துக்கும் நன்மை எண்கள் உண்டு. அந்த எண்கள் வந்து ராஜநிலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சு சார் வந்து வச்சிருக்காங்க. 30 வருஷம் ஆராய்ச்சிக்கு வந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அந்த எண்களை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், எந்த எண்கள் யாருக்கு வந்து நன்மையை செய்யும் தீமை செய்யும் அப்படிங்கிற மாதிரி தான் அமைப்பு. 99% வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே நம்ம வச்சிருக்க மொபைல் நம்பரா இருக்கட்டும், ஏடிஎம் பின் நம்பரா இருக்கட்டும், எல்லாமே வந்து ராங்கான நம்பர் தான் வச்சிருப்போம். அந்த நெகட்டிவ் வந்து நம்மள ஆட்டோமேட்டிக்காக அந்த தசா புத்தி எல்லாமே கோச்சார கிரகங்கள் வந்து வழி நடத்திட்டு தான் போயிட்டு இருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம மாற்றும் போது நம்ம வாழ்க்கையில வந்து வெற்றி அடையணும். இதை மட்டும் எப்படி வெற்றி அடையுது அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். பொதுவாக கோயிலுக்கு போயிட்டு நம்ம உடனே வந்துடும். இப்போ ஆனா இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா திருமணமானாலும் சரி குடும்பத்திலையும் சரி பாத்தீங்கன்னா வேலை நிமித்தமாக எல்லாரும் பிரிஞ்சுதான் இருக்கிறாங்க. பிரியாத ஒரே பொருள் எப்போதுமே 24 ஹவர்ஸ் நம்ம கையில இருக்கிறது நம்ம செல்போன் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இப்போ மனைவி இருந்தாலும் அவங்க வேலைக்கு போயிடறாங்க, கணவன் வேலைக்கு போயிடறாங்க. சேர்ந்திருக்க காலகட்டம் வந்து ரொம்ப குறைவு. ஆனா பிரியாத ஒரே உறவு வந்து பாத்தீங்கன்னா செல்போன் மட்டும்தான். வண்டி கூட நம்ம நிப்பாட்டிட்டு வெளில போயிடும். அப்போ வந்து இந்த செல்போன்ல வச்சுக்கக்கூடிய நம்பர் சரியா இருக்கணும். செல்போன்ல நீங்க வச்சிருக்கக்கூடிய பேட்டர்ன் எடுத்துட்டு அதுல உள்ள 4 டிஜிட் நம்பரோ 6 டிஜிட் நம்பரோ எல்லாமே ராஜநிலையில் உள்ள இயற்கை சக்தி பெற்ற எண்களை நீங்க வைக்கும் போது அந்த 24 ஹவர்ஸ் நீங்க கையில தான் யூஸ் பண்ண போறீங்க. படுத்து இருந்தாலும் பக்கத்துல தான் வச்சிருக்க போறீங்க எல்லாருமே. ஏன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ்க்குள்ள யாரும் வைக்க போறது இல்லை. டக்குன்னு ஃபோன் வருது, மெசேஜ் வருது, பாக்குறது இல்லை, அலாரம் வைக்கிறது கூட இன்னைக்கு வந்து ஃபோன்ல தான் வைக்க ஆரம்பிச்சிங்க. அப்ப நீங்க ஒவ்வொரு டைம் வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த நம்பர் நீங்க ஆக்டிவேட் பண்றீங்க. அப்ப நம்பர் ஆக்டிவேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த கிரகம் வந்து உங்களுக்கு வந்து செயல்படுது. இதுதான் ராஜநிலையோட வெற்றிக்கான காரணங்கள். ஓகேங்களா? இப்ப அதுலயும் அடுத்த கட்ட ஸ்டேஜை நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா சில குறிப்பிட்ட நம்பர்கள் மட்டும் கொடுத்து அவங்க வந்து நாங்க வந்து வெற்றி அடைய வைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நம்ம செய்யும் போது வந்து 24 ஹவர்ஸ் நீங்க பயன்படுத்துறீங்க. ஏன்னா ஒவ்வொரு டைமும் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்பர் லாக் போட்டு எடுக்கும் போது அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கீங்க. நார்மலா ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு 2 மாசம் 3 மாசம் இல்லைன்னா 5 மாசம் கழிச்சு தான் போகக்கூடியதை டெய்லியும் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நீங்க வந்து போன் ஆன் பண்றது ஆஃப் பண்றது, அப்ப எத்தனை தடவை அந்த கிரகத்தை வந்து நீங்க வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கீங்க நீங்களே நீங்க நினைச்சு பாத்துங்க. ஒரு நாள் சும்மா ஒரு பேப்பர்ல எழுதி கூட பாருங்க, இத்தனை நாள் வந்து நான் இன்னைக்கு வந்து இத்தனை தடவை வந்து நான் போனை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணியிருக்கேன். அப்பனா ஒரு நாளைக்கு வந்து அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது அதோட எனர்ஜி ஃபுல்லா உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சில பேருக்கு ஒரு வாரத்துல மாற்றம் கிடைச்சிருக்கு, ஒரு சில பேருக்கு 4 நாள்ல, ஒரு சில பேருக்கு 10 நாள் 20 நாள் ஒரு மாசம் கூட ஆகும். ஏன்னா உங்க போன ஜென்மத்துல செஞ்ச கர்ம வினைகள் அதிக பாவங்கள் இருக்கும். ஸோ அதை போக்குறதுக்கான டைம் கொஞ்சம் கூடுதல் ஆகும். சில பேர் உடனே நம்ம வந்து சக்சஸ் ஆகுங்க வந்து நினைக்கக்கூடாது. இதுக்குள்ள வந்துட்டாவே நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமா மாறப்போகும் தான் நீங்க வந்து எடுத்துக்கணும். அது வந்து காலக்கெடு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு சில பேருக்கு வந்து அவங்க செஞ்ச புண்ணியங்கள் போன ஜென்மத்துல பாவங்கள் அதிகமாக செஞ்சாலும் இந்த பிறந்து இப்போ நடக்கக்கூடிய வயதுக்கு ஏற்ப கூட அவங்க சில புண்ணியங்கள் செஞ்சாலும் சில ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பொறுமையா இருந்தா கூட உங்களுக்கு வந்து வெற்றி அடைறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு அப்படிங்கிற அமைப்பை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் ராஜநிலை குரு அவர்களுக்கும் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலம் கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் திரு முத்துப்பாண்டி அண்ணா அவர்களுக்கும் கேமராமேன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய mobile number Lalgudi Senthil. Mobile number வந்து 9999647966, 9999647966. வாழ்க.
மிக அருமையாக சிம்மராசி வந்து நிறைய சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப நிறைய சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே மிக ஒரு பெரிய விஷயம் சரிங்களா? நான் சிம்மராசி என் மிஸ்ஸஸ், அதனால் ரொம்ப உன்னிப்பாகவும் கவனிச்சுட்டு இருந்தேன். அப்போது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வந்து இதெல்லாம் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது என்னன்னா, அந்த எண்களை ஏன் பயன்படுத்துகிறோம், எண்களை ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். நீங்கள் எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் உடனே அதான் சொன்னார் பாருங்க, அதான் நீங்கள் கோயிலுக்கு போக சொன்னாலும் போக போகிறது இல்லை. இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் போனோன்னே 100 ரூபா டிக்கெட் வாங்கி, 50 ரூபா டிக்கெட் வாங்கி, 10 ரூபா டிக்கெட் வாங்கி, 1000 ரூபா டிக்கெட் வாங்கி போனால் வெளியே வரணும் அப்படின்னு வந்துடுறீங்க. அதே மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டாவே குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம். இப்போ நாங்கள்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், வருஷம் வருஷம் 2 விசேஷம் பண்ணுறோம். அது போக அந்த ஒரு விசேஷம் போனோம்னா காலையில் நாங்கள் ஒரு மதியம் 4 மணிக்கு நடக்க ஆரம்பிப்பேன். ஒரு 15 கிலோமீட்டர் இங்கே இருந்துங்க. மதியம் ஒரு 4 மணிக்கு நடக்க ஆரம்பிச்சா 8 மணிக்கு போய் சேருவோங்க. நைட் 2 மணி வரைக்கும் அங்கே இருப்போம். 11 மணிலேருந்து மறுபூஜையை முடிச்சுட்டு தான் நாங்கள் வருவோம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 மணி நேரம் கோயிலையே அந்த மாதிரி இருந்து பழகுங்க. உங்கள் இடத்துல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருந்ததுன்னா வருடம் ஒரு முறை பாத யாத்திரை போங்க கோயிலுக்கு, குலதெய்வம் கோயிலுக்கு வருடம் ஒரு முறை பாத யாத்திரை போங்க. அருகில் இருந்தால் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள இருந்தா சரிங்களா. அதுக்கு மேலே இருந்ததுன்னா நீங்கள் 2 வீலரில் போங்க, வெயிட் பண்ணுங்க. சாமி தரிசனம் பண்ணி ஒரு அபிஷேகம் செய்யுங்க, ஒரு பால் அபிஷேகம் செய்யுங்க குலதெய்வம் கோயிலுக்குலாம். ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு விஷயம் இதெல்லாம் சரிங்களா. ஏன்னா அஞ்சாம் காலபுருஷன் அஞ்சாம் வந்து இல்லையா, அஞ்சாம் இல்லையா, அது அஞ்சாம் இடங்கும் போது குலதெய்வ வழிபாடு வந்துருது இல்லையா, புத்திரகாரர்கள் குலதெய்வம் எல்லாமே வந்துருது இல்லையா சரிங்களா. அது எல்லாமே வந்து சிறப்பு. நான் அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், நீங்கள் வந்து எதுவுமே செய்யறதில்லை, சரியான முறையில் வழிபாடு யாரும் செய்யறதில்லை கோயிலில் பொறுத்த வரைக்கும். நீங்கள் போகிறோம், சாமி பார்க்குறோம், சாமிகிட்ட அப்படியே எனக்கு அதை கொடு இதை கொடு, ஆண்டவா அவனுக்கு மட்டும் அப்படி கொடுத்துட்டு இருக்க, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிற, நான் என்ன பண்ணாம விட்டேன், உனக்கு அத்தனை பண்ணுனேன், உனக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்தேன், இதெல்லாம் சாமி கேட்டாரா உங்களை, பழம் வாங்கி கொடுத்தேன், பொன்னாடை வாங்கி கொடுத்தேன், பொத்தாடை வாங்கி கொடுத்தேன், இதெல்லாம் உங்களுக்கு சாமி கேட்கவே இல்லைங்க. கேட்டிருந்தா தானே பரவாயில்ல. நீங்களா செஞ்சு போட்டு நீங்கள் சாமிகிட்ட லிஸ்ட்டு போடுவீங்க அப்படியே, நான் வந்து வழிபாடு பண்ணேன், கும்பாபிஷேகம் பண்ணேன், அதெல்லாம் உங்களை ஆடவன் கேட்கவே இல்லை சரிங்களா. நீங்கள் செஞ்சதை வந்து சாமி சொன்னீங்கன்னாவே முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு எந்த விதமான புண்ணியத்தையும் சாமி தரமாட்டான், எந்த ஆண்டவனும் சரிங்க. ஆகவே நீங்கள் நல்லதையே நினைங்க, நல்லதையே பண்ணுங்க. சரிங்களா? எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலும் ஸோ ஒரு கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் நீங்க ஒரு 10 ரூபா கூட காணி கூட போடாதீங்க, உண்டியலில் போடாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து மனமுருகி, ஆண்டவா உன் கோயிலுக்கு நான் வந்துட்டேன், உன்னை பார்த்துட்டேன், மன திருப்தி, அவ்வளோதான் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்க, அனைத்தும் சிறப்பாகவே நடைபெறும். சரிங்களா? சரி, இப்போ சிம்ம ராசிக்கு உண்டான எண்களை பார்த்துடுவோமா? சிம்ம ராசிக்குண்டான எண்களை பார்த்து விடுவோம். மகம் நட்சத்திரக்காரர்கள் வந்து 88ஆம் எண்ணை பயன்படுத்துங்கள். மகம் நட்சத்திரக்காரர்கள் 88ஆம் எண்ணை பயன்படுத்துங்கள். பூர நட்சத்திரக்காரர்கள் வந்து 51ஐ பயன்படுத்துங்கள். பூர நட்சத்திரக்காரர்கள் 51ஐ பயன்படுத்துங்கள். உத்தரம் வந்து 73ஐ பயன்படுத்துங்கள். உத்தரம் 73ஐ பயன்படுத்துங்கள். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்கள். சரிங்களா? அப்போ பயன்படுத்தக்கூடாத எண்கள் அப்படின்னாவே மக நட்சத்திரக்காரங்க வந்து 43, 61 பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பூர நட்சத்திரக்காரங்க 69, 60 பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? உத்தர நட்சத்திரக்காரங்க வந்து 55 பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? இது சிறப்பு. இது இருந்தாலே போதுமானது, மிக சிறப்பானது. சரி.